வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா அப்படியான ஒரு உறவுகளை பற்றின ஒரு பதிவு. இப்போ நம்ம வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து நிறைய விஷயங்கள் சாப்பிட்றதா, அது வாங்குறதா, இது வாங்குறதா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாம் வந்து நம்ம முடிவு எடுத்துக்கலாம். இதை சாப்பிட்லாமா, அதை சாப்பிட்லாமா, இங்கே போகலாமா, அங்கே போகலாமா, இங்கே வரலாமா அப்படின்ற முடிவு வந்து நாம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கட்டிக்க போகிற கணவனையும் சரி தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு சாய்ஸ் உண்டு நமக்கு. இவங்களை கட்டலாமா, அவங்கள கட்டலாமா, அவங்கள கட்டலாமான்னு சாய்ஸ் உண்டு. ஆனால் இன்னாரோட இன்னார் தான் பிறக்கணும், இவங்களோட இவங்க தான் பிறக்கணும் அப்படின்ற ஒரு பந்தத்தை வந்து உருவாக்கி கொடுக்கறது கடவுள் தான். சரிங்களா? அவர் முடிவு பண்ணி அவர் மூலியமாக யார் கூட யார் பிறக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணி வந்து ஒரு உயிர் பந்தமாக வந்து அண்ணன் தம்பி தங்கச்சியான உறவு, தொப்புள் கொடி உறவு. அது வந்து கடவுள் இயற்கையாக நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உறவு. அது ஒரு புனிதத்தன்மையான உறவு. சரிங்களா? அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ இவங்கெல்லாம் யாராக இருந்தாலும் நாம் வந்து கடவுளால் நியமிக்கப்பட்டு பிறக்கப்பட்ட ஒரு உயிர் உறவு. அதனால் இப்போ நம்ம இந்த பூமியில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம், பிறந்திருக்கோம். எல்லாம் முதல்ல வந்து சின்ன பிள்ளையில இருந்து வளர்ந்து வா வாழும்போது வந்து எந்த ஒரு தவறும் இல்லாமல் சரியான முறையில் போயிருக்கு. ஆனால் கல்யாணன்ற ஒரு பந்தங்கள் எல்லாருக்கும் வரும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ அண்ணன் தம்பிகளுக்கு வரவோ, கணவன் மனைவி மனைவியோ, இல்லைன்னா அக்கா தங்கச்சிகளுக்கு வர கணவரோ, இந்த மாதிரி இவங்கெல்லாம் வரும்போது என்னாகும், அந்த உறவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பிளவுபட்டு பிரிய தொடங்குது. அப்படி பிரியும் போது ஒரு சில உறவுகள் வந்து விடாமல் தக்க வச்சு அண்ணன் தம்பி தங்கச்சி உறவுகளை வந்து விடாமல் தக்க வச்சு பிடிச்சு கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, உதறிடுறாங்க, எல்லாத்தையும் உதறிடுறாங்க. ஒரு சில காலகட்டத்தினால ஏதோ ஏதோ எப்படியோ மாற்றங்கள் வந்து ஒரு சில உறவுகள் வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. அந்த மாதிரி பிரியிற உறவெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சொல்ல முடியாத வருத்தங்களும் வேதனைகளும் மனசுக்குள்ள நிற்கும். சரிங்களா? பிறந்த உறவுகள் பிரிஞ்சு வாழும்போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்க முடியாமல், பேசிக்க முடியாமல், இருந்தும் சொந்தமாக வாழ முடியாமல், கூட பிறந்து வளர்ந்து பல வருஷங்களாக ஒன்றா பிறந்து உருண்டு நீ யாரோ நான் யாரோன்ற மாதிரி சண்டையெல்லாம் போட்டு அந்த மாதிரிலாம் ஒரு பிரிவினை வந்து நீ மூஞ்சில முழிக்காத, நீ முழிக்காத, சொத்து தகராறு வந்து சொத்தை நீ வச்சுக்கோ நான் வச்சுக்கோ, சொத்துனால பிரச்சனைகள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஒரு பிரிவுகள் வரும்போது அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் உறவுகளை நம்ம என்ன செய்யணும்னா, எப்படி இருந்தாலும் சரி, காசு பணம் நம்மளுக்கு வந்த ஒரு கணவனால் மனைவியால் இந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனைகள் வரும்போது பிறந்த ஒரு உறவுகளை வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. சரிங்களா? எந்த ஒரு வகையிலையும் இவங்களாக இருந்தாலும் சரி அவங்களா இருந்தாலும் சரி நல்லா இருக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் விட்டு கொடுத்து, இதே இது நம்ம அந்த பக்கத்துலேயே அவங்க கூட அண்ணன் தம்பி கூட பிறந்தவங்க, அக்கா தங்கச்சி கூட பிறந்தவங்களையும் நம்ம அவங்க ஏற்று ஒன்றா முன்னா வந்து சந்தோஷமாக ஒரு இணக்கத்தோடு தான் வாழணும். சரிங்களா? உறவு என்பது வந்து இணக்கமாக வாழக்கூடிய ஒரு பந்தம். இது வந்து கடவுள் நியமிக்கப்பட்டு வந்ததுனால அதனோட தொடர்ச்சி தொடர்கதை மாதிரி ஒரு வேர் போல.
இந்த உறவுகள்லாம். நம்ம என்ன செய்யணும், எந்த ஒரு காரியத்துலேயும் எந்த ஒரு நேரத்துலையும் பிரிஞ்சிடாமல் விட்டு கொடுத்து சமரசமாக சந்தோஷமாக உறவாக சேர்ந்து வாழ்கிறது வந்து மிக்க மகிழ்ச்சியான ஒரு விஷயம், சரிங்களா? அதனால் நம்ம அண்ணன் தம்பிகளோ அண்ணன் அக்கா தங்கச்சிகளோ யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் விட்டு கொடுத்து ஒன்று போல் ஒரு குடும்பமாக சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். தம்பியோ அண்ணனோ அக்காவோ தங்கச்சியோ பேதங்கள் சண்டைகள் சச்சரவுகள் வந்தாலும் மனசுகளே வச்சு அதை கொஞ்சம் பலப்படுத்தி எல்லாருக்கும் சொல்லி புரிய வச்சு அந்த உறவை ரொம்ப அழகாக கொண்டு போங்க. ஒரு சில நேரங்களில் வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு உறவாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒரு விழா நடக்கும்போது நம்ம எல்லாம் சந்தோஷமாக இருக்கும்போது அதனோட சந்தோஷம் சொல்ல முடியாத ஒரு அளவு இல்லாத ஒரு சந்தோஷம். அதனால் யாரும் பிரியாமல் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் காயப்படுத்தாமல் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து சந்தோஷமாக சமரசமாக வாழணும். குடும்பமாக இருக்கிறவங்க அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்கச்சி உறவு, அதெல்லாம் வந்து கிடைக்காத ஒரு பந்தங்கள். நம்ம வந்து இனிமேலாம் அடுத்தெல்லாம் அடுத்த பிறவிலெல்லாம் அப்படி பிறப்போமான்றதை நம்ம சொல்ல முடியாது. ஆனால் பிறந்திருக்க அந்த பிறவியை தயவு செய்து ரொம்ப புனிதமாக வச்சு சந்தோஷமாக வச்சு சங்கடம் இல்லாமல் அந்த உறவை அழகாக கொண்டு போங்க. அதுதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளை பெற்றவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் அண்ணன் தங்கச்சி யாராக இருந்தாலும் விட்டு கொடுத்து சமரசமாக பொறுமையாக சந்தோஷமாக வாழ கற்றுக்கோங்க. நன்றி, வணக்கம்.